நடிகை amala paul இப்போ நெருக்கமா ஒரு நடிகரோட நடிச்சிருக்க இந்த ஒரு விஷயம் தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அதை பத்தி இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சிந்து சமவெளி அப்படிங்கிற படம் மூலியமா தமிழ் இண்டஸ்ட்ரியில கால் எடுத்து வச்சது மட்டும் இல்லாம அந்த ஒரு படமே பயங்கர சர்ச்சைக்குரியதா மாறி இருந்துச்சு. ஆனாலுமே அடுத்தடுத்து அவங்களுக்கு தொடர்ந்து படமும் கிடைச்சிட்டு இருந்துச்சு. பிரபு சாலமன் இயக்கத்துல மைனா படத்துல நடிச்சாங்க. மிகப்பெரிய வரவேற்பு மட்டும் கிடைச்சது இல்லாம இவங்களுக்கு பேரும் புகழும் ஸ்டேபிளா நின்னுச்சு. நிறைய ரசிகர்களும் இவங்களுக்கு கிடைச்சாங்க. அடுத்தடுத்த படங்கள்ல நடிச்சிட்டு வந்த amala paul AL விஜய காதலிச்சு திருமணம் செஞ்சு ஒரு சில காலங்கள் தான் சேர்ந்து வந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனைன்னு தெரியல, டிவோர்ஸ் வாங்கிட்டு பிரிஞ்சுட்டாங்க. சரி, அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் பொழுது நண்பர்களோட ரொம்பவே ஆக்டிவா இருந்தாங்க. முக்கியமா சொல்லணும்னா அவுட்டிங் போறது, பார்ட்டி பண்றதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை அந்த பக்கம் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு சில படங்கள்ல மட்டும் நடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க சோசியல் மீடியால பயங்கரமா ஹாட்டான பிக் எல்லாமே ஷேர் பண்ணிட்டு வந்தாங்க. கடந்த அக்டோபர் மாதம் அவங்க லவ் பண்ணிட்டு இருந்த இன்னொரு பர்சனை கல்யாணம் பண்ணி ரொம்பவே சந்தோஷமா இருந்த ஒருத்தவங்க அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் நான் கன்சீவா இருக்கேன் அப்படின்னு 3 மாசத்துக்கு அப்புறம் வெளிப்படையா சொல்லி அந்த ஒரு புகைப்படத்தையுமே ஷேர் பண்ணாங்க. இப்போ அவங்க கையில ஒரு பேபி இருக்க மாதிரி ஒரு போட்டோவை ஷேர் பண்ணி ரசிகர்களுக்கு மத்தியில பயங்கர ஷாக்க கொடுத்தது மட்டும் இல்லாம அடடி அதுக்குள்ள குழந்தை பிறந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் கேள்வி கேட்கிற விதமா அந்த ஒரு போட்டோ இருந்துச்சு. இப்படி இருக்க நிலைமையில பிருத்திவிராஜ் நடிப்புல இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு, ஆடு ஜீவிதம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த படத்துல இவங்க ரொம்பவே ஹாட்டா கிளாமரா நடிச்சிருந்திருக்காங்க. முக்கியமா நிறைய கிஸ்ஸின்லயும் நடிச்சிருக்காங்க. கன்சீவ் ஆனதுக்கு பிறகுமே இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக இன்னைக்கு amala paul அவர்கள் இந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறது வந்து ரசிகர்களுக்கு மத்தியில பேசும் பொருளா மாறி இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.